எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஸ்ரீ விநாயகா ரியல் எஸ்டேட் சேனலில் பார்க்க போகிறதுங்க, அருமையான தண்ணீர் வசதியுடன் தார் ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்க அஞ்சு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட் விற்பனையில் வந்துருக்குங்க. இந்த தோட்டம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் பிடிக்குதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணியும் கொடுங்க. இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட் விற்பனையில் இருக்குங்க. பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்டுங்க, தார் ரோடு பாயிண்ட்லேயே இருக்குது. தார் ரோடு பாயிண்ட்லேருந்து பாருங்கள், இது வந்து தோட்டத்துக்கு அவங்க அந்த வீட்டுக்கு போகிறதுக்காக இவங்க வந்து சொந்தமாக ஓனாக பாதை அமைச்சிருக்காங்க. இந்த பாதை ஓரத்துலேயே தென்னை மரங்கள் இருக்குது. அதுக்கு லெஃப்ட் சைடு தெரியுது பார்த்தீங்களா, இதுவுமே விற்பனையில் உள்ளது. அந்த தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னாக்கா இது அட்ஜாயினில் உள்ள தென்னந்தோப்புங்க. அதனால் அருமையான தென்னந்தோப்புனாலும் இதில் சூப்பராக அமைச்சிக்கலாங்க. ஏன்னா உங்களுக்கு வாட்ரு பார்த்திங்கன்னா அன்லிமிட்டெட் வாட்டருங்க, வற்றாத தண்ணீருங்க. நல்லா ஃபுல்லாக இருக்குது தண்ணீர் பாருங்கள். இந்த கருங்கற்களில் நீட்டாக கட்டி கிணறு பார்த்தாவே பிடிக்குங்க. கிணறு அவ்வளோ சிறப்பாக செய்து வச்சுருக்காரு, அருமையாக இருக்குங்க. இன்னும் பார்த்திங்கன்னா மழை சீசனில் இன்னும் மேலே வந்துடுங்க தண்ணி. பார்த்திங்களா, இன்னொரு ரெண்டு கல் அளவுக்கு தான் கேப் இருக்குங்க. அந்த அளவுக்கு இன்னும் மழை நீர் மழை காலங்களில் நீர் மேலே வந்துடும். நல்லா தண்ணீர் வசதியோடு இருக்குங்க. அது மாதிரி இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு எண்பது தென்னை மரம், நல்ல காப்பில் உள்ள பெரிய தென்னை மரம் ஒரு எண்பது இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கூட்டு எதுவும் கிடையாதுங்க, தனி கிணறுங்க. Free E B Service வசதியோடு இருக்குது. அது இல்லாமல் ஒரு அடிஷ்னலாக ஒரு போர்வெல் வசதியும் ஒன்று இருக்குங்க. இதில் ஒரு மோட்டார் ரூம் வசதி இருக்குது. பெரிய தென்னை மரம் ஒரு எண்பதுங்க. அது இல்லாமல் சின்ன கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு இருபது இருக்குங்க. டோட்டலாக வந்து தென்னை வந்து ஒரு நூறு இருக்குங்க. அது மாதிரி வீடு பார்த்திங்கன்னா பண்ணை வீடு, அருமையான தார்ஸ் வீடு ஒன்று இருக்குங்க. நம்ம உடனே குடியேறி அழகாக இருக்கலாம். அது மாதிரி அட்ஜாயினில் வந்து பண்ணையாள் தங்குற மாதிரியும் ஒரு ரூம் வசதியோடு இருக்குது. கார் செட் வசதியும் இருக்குங்க. அதனால் அருமையான பண்ணை வீடு வசதியோடு சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஏற்கனவே இதில் கொஞ்சம் சவுக்கு மரங்கள் போட்டு எல்லாம் அறுவடை முடிச்சிட்டாங்க. அதனால் மேற்கொண்டு நம்ம இந்த லேண்டை நீட்டாக பராமரிப்போம்னா சூப்பரான ஒரு தோட்டமாக அமைச்சிக்கலாம். பாருங்கள், அருமையான தண்ணீர் வசதியுடன் கிடைக்கும் உங்களுக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டங்க. நாமக்கல் டு திருச்செங்கோடு ஈரோடு செல்லும் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அதாவது வேலகண்டம்பட்டி அடுத்து அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், அருமையான பண்ணை வீடு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. நீங்கள் உடனே ஒரு ஃபேமிலி நீட்டாக அதில் குடியிருந்துக்கலாம். அந்த அளவில் வீடு வசதி இருக்குது. இன்னொரு வசதி பார்த்திங்கன்னா இது தார் ரோட்டில் அட்ஜாயின்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடம் தேவைப்படுது அப்படின்னா இன்னொரு ஒரு ஏக்கர் கூட எக்ஸ்ட்ரா கூட வாங்கிக்கலாங்க. அதை ஒட்டிய ஒரு ஒரு ஏக்கரு அடிஷ்னலாக இருக்குது சொல்லியிருக்காங்க. அதுவும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அது தேவைப்படுதுன்னா பேசி வாங்கிக்கலாங்க. ஃபஸ்ட்டு இதை வாங்கிக்கிட்டு அட்ஜாயினில் தேவை அப்படின்னா வாங்கலாம். இல்லை வேண்டாம்னா இதை மட்டும் போதுமானதாக இருக்கும் அப்படின்னா இதோட கூட நிறுத்திக்கலாம். பைபாஸுக்கும் ரொம்ப பக்கங்க, ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வருங்க, அவ்வளோதான். மற்றபடி காப்பில் உள்ள தென்னை மரங்கள்லாம் காப்புலாம் மரத்தில் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குங்க. இது விற்பனையில் இருக்கிறதுனால மேற்கொண்டு எதுவுமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் எதுவும் பண்ணாமல் தான் காலியாக வச்சுருக்காரு ஓனரு. நாம் வேணால் சூப்பரான தோட்டம் வேணால் அருமையாக அமைச்சிக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணாலும் அமைச்சிக்கலாங்க. அது மாதிரி நம்மக்கிட்ட தோட்டங்கள், தோ வீடுகள், வீட்டு மனைகள் போன்ற அனைத்துமே நிறைய இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணுன்னா அடிக்கடி என் நம்ம நம்பருக்கு காண்டாக்டில் வந்துக்கிட்டே இருக்கணுங்க. ஏன்னா ஒரு முறை கால் பண்ணிட்டு விட்டிங்கன்னா நம்மளும் விடுபட்டு போயிடும். அது மாதிரி வீடியோவில் பார்த்துட்டு ஓரளவுக்கு இந்த இடம் பார்க்கலாம் அப்படின்னு உங்கள் மனசுக்கு தோணுச்சுன்னா மட்டும் கூப்பிடுங்க. இதை நேராக போய் பார்த்துட்டு டேரெக்டாக பேசலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா பண்ணுங்கள். அது மாதிரி நான் அதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அது மாதிரி சோல்ட் அவுட் போட்டிருந்தேன்னா அந்த வீடியோவை கால் பண்ணி கேட்க வேண்டாம். டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், நான் சோல்ட் அவுட் கொடுத்துருப்பேன். அதனால் விற்பனையான நிலங்கள் வந்து சோல்ட் அவுட்டில் இருக்குங்க. மற்றபடி நீங்கள் இது வந்து அருமையாக தோப்பு அருமையாக அமைச்சிக்கலாம். தண்ணீர் வந்து அன்லிமிட்டெட் வாட்டருங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், பக்கத்துலலாம் தென்னந்தோப்பு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி அருமையான தோப்பு அமைச்சிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது இந்த லேண்டு சம்மந்தமாக டவுட்ஸ் இருந்ததுன்னா கால் பண்ணுங்கள். நேரடியாக சைட் விசிட் பார்க்க வந்துடுங்க. பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குன்னா நேரடியாக ஓனர்கிட்டே உட்காந்து அருமையாக ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.